ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ கங்காதரன் வழங்கிய அருளுரை. ஸ்ரீ கங்காதரனே போற்றி போற்றி. கருணை நிறைந்த ஈஸ்வரனா ஸ்ரீ கங்காதர ஈஸ்வரனின் பேராசிகள் எங்கும் நிறையட்டும். பூமி எனும் கிரகமதனில் ஆற்றல்கள் யாவும் நிறைந்துள்ளன. பூமி கிரகத்தின் சுழற்சியின் மூலமே ஆற்றல்கள் யாவும் பல்வேறு மூலக்கூறுகளாக திரிந்து எரிபொருளாக மலர்கின்றன. பாதரசமும் வெள்ளியும் காந்த சக்தி மிகுந்த ஈர்ப்பினை வழங்குகின்றன. இரவினில் வெள்ளியும் முன் விடியலில் பாதரசமும் இப்பிரபஞ்ச பேராற்றல்களின் மூலம் பொழியப்படுவதினால் பூமியினில் மனித இனம் தழைத்து வளர்கின்றது. தங்கமும் தாமிரமும் வெப்ப சக்தி நிறைந்தது. சூரிய ஒளியோடு மாத்திரமே இதனால் கலப்புற இயலும். ஸ்ரீ கங்காதரன் எனும் நாமம் ஏற்று சிவனாரின் அம்சமாகத் திகழ்கின்ற யாம் கங்கையின் ஆற்றல்களை வெளிப்படுத்தும் திறன் பெற்றவனாவோம். எனில் நீர் மூலக்கூறுகளை அதிகமாய் பொழிந்திடுவோம். பாதரச தன்மையை முழுவதுமாக ஏற்றுள்ளோம். ஆத்மா எனும் பேராற்றல் மிக்க அணுவானது நான்கு வித கனிமங்களையும் பஞ்சபூத மூலக்கூறுகளையும் உள்ளடக்கிய ஓர் உன்னத சக்தி வாய்ந்த அணுவாகும். அதன் ஒவ்வொரு துளிகளும் ஓர் சிறப்பு மிக்கது. சிவனார் பல ரூபங்களில் இயங்க துவங்கி உள்ளார். ஒவ்வொரு கனிம வளமும் ஒவ்வொரு பஞ்சபூத மூலக்கூறுகளோடு இணைகின்ற தருணத்தில் மாறுபட்ட வெவ்வேறு கனிமங்களாக உருக்கொள்கின்றது. நீரின் மூலக்கூறுகள் என்பது பாதரச கனிமத்தோடு பிணைகின்ற தருணத்தில் உருவாகும் ஆற்றல்கள் எனப்படும் அமிலங்கள் யாவும் அதீத சக்தி வாய்ந்தவையாகும். அவ்வகையில் உயரிய பாதரசமும் நீரின் மூலக்கூறுகளும் இணைந்து உருக்கொண்ட ஓர் சிவத்துளி எனும் ஆன்மத்துகளே ஸ்ரீ கங்காதரனாகும்.
தேவியரின் ஒடுக்கத்திற்காக ஸ்ரீ சக்கர தியானங்களை ஏற்றுள்ள ஆன்மாக்களுக்கு ஸ்ரீ கங்காதரன் எனும் சிவ அம்சம் அருளுகின்ற சத்தியத்தினை உணருங்கள். ஆத்ம காயத்ரி சாதனா என்பது எத்தருணத்தில் இப்பூமியில் நிகழ்த்தப்படுகின்றதோ அத்தருணத்தில் ஒவ்வொரு சிவ அம்சமும் எழுச்சி அடையும். சதுர் யுகங்களின் நிறைவும் உன்னத ஆற்றல்களை அருளிடும். புதியதோர் சதுர்யுக காலம் உதிக்கையில் மாறுபட்ட எரிபொருளானது பெருகிடும். நீரும் பாதரசமும் ஒன்றிணைய இயலாத எரிபொருளாகும். எனினும் நீருக்குள் பாதரச ஆற்றல்களும் உண்டு, பாதரசத்திலும் நீரின் தன்மை உண்டு. ஸ்ரீ கங்காதரனாகிய யாம் தாமரையின் ஆற்றல்கள் நிறைந்த சக்தி ஆவோம். பாதரச தன்மை நிறைந்த தாமரை நீரினில் பூப்பது போன்று யாம் ஆதிசிவனின் பூத்த தாமரை மலராவோம். நூத்தி எட்டு தின ஆராதனை என்பது ஸ்ரீ சக்கரங்களுக்கு நிகழ்த்தப்படுகின்றது. ஆதிபராசக்தியும் முப்பெரும் தேவியரும் ஏனைய அனைத்து சக்தி நிலைகளும் மெல்ல ஒடுங்குகின்றன. எனினும் சக்தியினை ஒடுக்க சிவனாரின் அம்சமே உதவிட இயலும். அதன் பொருட்டே ஒவ்வொரு ஆத்ம கருவும் சிரசினில் பிரதிஷ்டை காண்கின்றன. சக்திகள் ஒடுங்க சிவத்துணை அவசியமாகும். சிவனாரின் விரிந்த இயக்கத்திற்கும் சக்தியின் துணை அவசியமாகும். ஸ்ரீ கங்காதரன் எனும் சிவத்துளியானது உங்களது ஆன்மாவின் ஒரு கருப்பொருளாகும். இத்தருணத்தில் எம்மை உருக்கி இயக்க தூண்டிய ஸ்ரீ கங்கா தேவி ஒடுங்க துவங்கி உள்ளார். ஸ்ரீ கங்கா தேவியின் ஒடுக்கம் என்பது இப்பூமியில் பல்வேறு மாற்றங்களை உருவாக்கும். எமது விரிந்த இயக்கமும் பல்வேறு மாற்றங்களை உருவாக்கும். ஸ்ரீ கங்காதரன் எனும் சிவத்துளியின் தன்மை, ஆற்றல் மற்றும் இயங்கு சக்தி குறித்தே அறிந்திடுக.
ஸ்ரீ கங்காதரனின் தன்மை என்பது பாதரசமும் நீர்மமும் கலப்புற்ற தன்மையாகும். எனில் கர்ம வினை பதிவுகளை உருக்கி அழிக்கும் தன்மை வாய்ந்தது என்றே உணரக்கடவது. கங்காதரன் எனும் ஆன்ம துகளானது சிறைப்படுகின்ற தருணத்தில் மனிதர்களின் பாவங்கள் அழியும், புண்ணியங்கள் பெருகும். விடுபட்டு விண்ணேறிட காத்திருக்கும் கங்காதரன் எனும் ஆன்ம துகளானது ஸ்ரீ கால பைரவரின் அருளாசியினால் மீண்டும் சிரசினை அடைந்துள்ளது. ஸ்ரீ கங்கா தேவியின் வெப்பமிகு நீர்ம ஆற்றல்களால் குளிர்ந்த பாதரச தன்மை கொண்ட கங்காதரன் எனும் கருத்துகள் இன்றைய தருணத்தில் உருகத் துவங்கும். முழுமையாக உருகி செயலாக்கம் கண்டிட நூத்தி எட்டு தினங்களுமே அவசியமாகும். எனினும் இத்தருணத்தில் ஸ்ரீ கங்காதரன் எனும் சிவத்துளி உருகத் துவங்கி உள்ளதனை அனைவருமே உணர்ந்திடலாம். உருகும் ஆன்ம துகளின் ஆற்றல் என்பது பாவ புண்ணிய பதிவுகளை நீக்குவது ஒன்றே. ஸ்ரீ கங்காதேவி எனும் தேவியும் ஆதி பராசக்தி, ஸ்ரீ லக்ஷ்மி தேவி மற்றும் எண்ணற்ற தேவியர் இத்தருணத்தில் பிந்து மையத்தில் ஒடுங்கி ஒளிப்பாலத்தினில் பயணித்து ஆன்மாவின் மூலத்தினை சென்றடைவதனை உணர்ந்திடலாம். இரு வேறு நிகழ்வுகள் நிகழ்ந்தேறிடும். ஒன்று சிரசினில் நிகழும் மாற்றம், மற்றொன்று புற இயக்கங்களில் உருவாகும் மாற்றம். சிரசினில் உட்பதிவுகளை நீக்குவதே எமது பணியாகும். எண்ணற்ற பதிவுகள் நீங்கிய வண்ணமே அமைந்திருப்பினும் புதியதாய் உருவாகும் பதிவுகளை கங்கையின் நீர் கொண்டும் எமது பாதரச ஆற்றல் கொண்டும் கங்காதரனாகிய யாம் அழித்து செயல் புரிந்திடுவோம். இத்தருணம் முதல் அனுதினமும் நீங்கள் ஆற்றுகின்ற செயல்களின் வினை பதிவுகளை யாம் நீக்கியே அருளிடுவோம். எமது இருப்பிடம் என்பது உயிர்கூட்டினை சூழ்ந்த பாதரச அகழியாகும். ஆம், சத்தியம் உணருங்கள். விடுபட்ட துகள்கள் மீண்டும் சிரசினை அடைவதினால் அவை ஞான அணுக்களிடம் இணைக்கப்படும். இத்தருணத்தில் தேவியரின் ஒடுக்கம் நிகழ்வதினால் அவர்களது வெப்பசக்தியினை ஏற்று விடுபட்ட துகள்கள் ஒவ்வொன்றும் உருகத் துவங்குகின்றன. உருகும் பாதரச ஆற்றல்கள் உயிர்கூட்டினை சூழ்ந்துள்ள பாதரச அகழியோடு ஒன்றென கலப்புறும். ஸ்ரீ சக்கர வழிபாடுகளின் மூலம் ஒவ்வொருவரது சிரசினிலும் உள்ள பாதரச அகழி என்பது அக்னி ஓடையாக நிலை நின்று இயங்கிய தன்மை என்பது மாற்றம் அடைந்து ஒவ்வொரு சிவத்துளிகள் எனும் ஆன்மத்துகளின் உருகிய பாதரசத்தினை உள்ளேற்று கங்கை ஆறு போன்று குளிர்ந்த நிலையினை எய்திவிடும். எவ்விதம் இச்செயல்கள் நடைபெறும் எனில், சத்குருவான ஸ்ரீ அகத்தியப் பெருமான் ஒவ்வொருவர் சிரசினிலும் உள்ள அகத்திய துகள் எனும் ஆன்மத்துகளோடு கலப்புற்று விடுபட்ட துகளையும் அதற்கு உரித்தான தேவியின் ஆற்றல்களையும் ஒருங்கிணைத்திடுவார். உருகும் பாதரச துகள் கங்கை போன்றும் ஸ்ரீ கங்கா தேவியோ இறுகிய பனியாக உருமாறி சிவநிலையினையும் எய்திடுவர். ஸ்ரீ கங்காதரனே போற்றி என்றே இன்றைய தினம் முழுவதும் அனைவரும் உள்முகமாய் உரைத்திருக்க உள்மூளையில் நிகழும் மாற்றங்களை உணர இயலும். நிர்மல அணுக்களின் தன்மையினை உணரலாம். இதன் மூலம் குளிர்ச்சி பரவும், தேகத்தினில் மாற்றங்கள் உருவாகும். வினைகள் பலவும் வெளியேறுவதனை உணர்ந்திடலாம். பாவ புண்ணிய பதிவுகளின் வெளியேற்றத்தினை புறச் செயல்களிலும் உணர்ந்திடலாம். கருணை எனும் சத்தியயுக வாயில் திறவு கொண்டிடவே சிவத்துளிகளாகிய ஆன்மக் கருக்கள் யாவும் துரிதமாய் உருகியே செயலாற்றுகின்றன. ஆதி விளக்கு எனும் கருவியானது வெளிப்பட்டு எங்கும் பரவிட வேண்டும் எனில் நூத்தி எட்டு மானுடர்களின் சிரசினில் விடுபட்ட ஆத்ம கருக்கள் நூத்தி எட்டும் உருகி உட்கலப்பு நிகழ்த்த வேண்டும் எனில் பூஜிக்கும் அன்பு ஆன்மாக்கள் உருகி உட்கலக்கும் ஒவ்வொரு சிவத்துளிகளையும் போற்றி வணங்கி துதித்து உணர்வினால் உருகி பூஜிக்க வேண்டும். பற்பல மானுட ஆன்மாக்கள் ஸ்ரீசக்கர தியானத்தினை ஏற்கும் தருணத்தில் அதி உன்னத மாற்றங்கள் எங்கும் நிகழ்ந்தேறிடும்.
ஆயிரத்தி எட்டு மானுட ஆன்மாக்கள் ஸ்ரீசக்கர தியானத்தினை ஏற்று ஆதி விளக்கு காயத்ரி மந்திரத்தினை உரைத்திட்டால் அதன் அதிர்வலைகள் என்பது எங்கும் பரவும். சிவனாரின் பூரண இயக்கமும் மலரும். மேலும் உடன் இணைந்த பனிரண்டு தெய்வங்களின் இயக்கமும் பூரணமாய் மலரும். ஸ்ரீ பிரம்மதேவரும் சத்திய யுகத்தினை பிரம்மாண்டமாய் விரித்து செயல்புரிவார். ஸ்ரீ கங்காதரனாகிய யமை உருகி பூஜிக்கும் இத்தருணத்தில் ஸ்ரீ பிரம்மதேவரையும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவினையும் அனைவரும் பூஜியுங்கள். ஏனெனில் சத்திய யுகம் விரிய வேண்டும் எனில் ஸ்ரீ பிரம்மதேவரும் கலியுக மானுடர்களை காத்து சத்தியயுகத்திற்கு ஈர்க்க வேண்டுமெனில் ஸ்ரீ மகாவிஷ்ணு தேவரும் பணிபுரிய வேண்டும். உங்களது உள்மூளையில் உருவாகும் படைப்பாற்றல் என்பது உலகின் அனைத்து மானுடர்களுக்கும் பகிரப்படும். காக்கும் சக்தியினை அமில ஆற்றலாக உமிழ்கின்ற ஆன்மத்துகளின் சக்திகள் யாவும் உலகின் ஒவ்வொரு மானுடர்களுக்கும் பகிரப்படும். எனில் தனித்து பூஜித்தாலும் ஸ்ரீ கங்காதரனாகிய எமது இயக்கம் அனைத்து ஆற்றல்களையும் பெற்று கழிவுகளை நீக்கி அனைத்து மானுட ஆன்மாக்களுக்கும் பகிர்ந்தளிக்கும் செயலினையே ஏற்றிடும். பொதுநலம் எனும் உன்னத ஆற்றல்களை யாம் பெருக்கிடுவோம். வினைகள் நீங்கினால் இறை பணி ஏற்கும் உன்னத நிலையும் சித்திக்கும். உணர்வுகளே உத்தமமாகும். உணர்வற்ற ஈசத் துளிகளாகிய நாங்கள் அனைவரும் உணர்வுகளை ஏற்பதினால் அதி உத்தம நிலைகள் சித்திக்கும். உணர்ந்திடவே ஸ்ரீ கங்காதரனின் பூரண ஆசிகள்.